Raj TV நேயர்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நாம் ஆசனங்கள் மற்றும் முத்திரைகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் நம்மளோட சுவாசிக்கும் திறனை அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம உடலில் ஆக்சிஜன் ஏற்றத்தை அதிகப்படுத்துறதுக்கும் நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு சுவாச பயிற்சி முறை, அதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த சுவாச பயிற்சியை செய்யக்கூடிய இடம் நல்ல காற்றோட்டமான இடமா இருக்க வேண்டியதாக ரொம்ப பார்த்துக்கோங்க. நாம் ரொம்ப திறந்த வெளியில் இருந்து, அதாவது அந்த இடத்துல வந்து ஆக்சிஜனை வந்து நிறைய இருக்கிற மாதிரியான இடத்துல பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. எடுத்துக்காட்டாக கடற்கரை, நம்மளோட பார்க்கு, இந்த மாதிரி இடம் இடங்களெல்லாம் வந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை நம்மளால் வந்து பெற முடியும். வீட்டிலையே பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னாலுமே மொட்டை மாடியில் பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. அது இல்லை நான் என்னால் வந்து வீட்டுக்குள்ளே தான் பயிற்சி செய்ய முடியுது அப்படின்னா உங்களோட ஜன்னலை வந்து நல்லா திறந்துட்டு உங்கள் வீட்டுக்குள்ளேயுமே நல்லா ஒரு காற்றோட்டம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு இந்த இதை வந்து பயிற்சி செய்யுங்க. அதிகாலையில் பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மாலையிலையும் பயிற்சி செய்யலாம், ஒன்றும் தவறு இல்லை. எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துட்டு உங்களோட இடது கையோட கட்டை விரலோட நுனியை உங்களோட ஆட்காட்டி விரல் இந்த மாதிரி தொட்டுக்கணும். அதுக்கப்புறமா இதை உங்களோட இடது முட்டி மேலே வச்சுக்கலாம். உங்கள் வலது கையோட ஆட்காட்டி விரல் மற்றும் நடு விரல் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி மடிச்சுட்டு மோதிர விரலை கொஞ்சமாக இந்த மாதிரி நீட்டிக்கலாம். இந்த கட்டை விரல் மற்றும் ஆட்காட்டி விரல் இது ரெண்டையுமே உங்களோட நாசிகளை மூடுறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தணும். இந்த சுவாச பயிற்சி முறைக்கு nadi shodhana அப்படின்னு பெயர். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது நீங்கள் ஒரு விசாலமான காற்றோட்டமான இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது எடுத்துக்காட்டாக கடற்கரை, விளையாட்டு திடல் அல்லது நம்ம வீட்டு மொட்டை மாடி அந்த மாதிரி கூட நீங்கள் தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த பயிற்சியை செய்கிறதுக்கு முன்னாடி வயிறு காலியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால் அதிகாலையில் சிற்றுண்டிக்கு முன்னாடி அல்லது மாலை வேளையில் இந்த மு இந்த பயிற்சியை வந்து செஞ்சீங்க அப்படின்னா மிக நல்ல பலன்களை நம்மளால் பெற முடியும். உங்களோட இடது கையோட கட்டை விரலோட நுனிப்பகுதியை இடது கையோட நுனி விரலால் இந்த மாதிரி வந்து தொட்டுக்கோங்க. உங்களோட இடது உள்ளங்கையை மேல் நோக்கி திருப்பி இடது முட்டி மேலே வச்சுட்டு உங்களோட வலது கையில் என்ன முத்திரை பயிற்சி செய்கிற அப்படின்னு பாருங்கள். உங்களோட ஆட்காட்டி விரல் அப்புறம் நடு விரல் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி மடித்து நீங்கள் உள்ளே வச்சுக்கணும். மோதிர விரல் வெளியே அந்த மாதிரி நீட்டின மாதிரியும் உங்களோட சுண்டு விரல் மேல் நோக்கி நீட்டின மாதிரியும் இருக்கணும். இப்போது உங்களோட வலது கை கட்டை விரலால் உங்களோட வலது நாசி துவாரத்தை நீங்கள் மூடணும். இடது கை கட்டை விரலால் இடது கை இடது நாசி துவாரத்தை நீங்கள் மூடணும். எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னா உங்களோட வலது நாசி துவாரத்தை இந்த மாதிரி மெதுவாக அடைச்சிட்டு இடது பக்கமாக மூச்சு வாங்குங்க. மெதுவாக மூச்சு வாங்கினதுக்கு அப்புறமா உங்களோட மோதிர விரலால் இடது நாசி துவாரத்தை அடைங்க. வலது பக்கமாக மெதுவாக மூச்சு விடுங்க. அதுக்கப்புறமா வலது பக்கமாக மெதுவாக மூச்சு வாங்குங்க. இடது பக்கமாக மெதுவாக மூச்சு விடுங்க. உங்கள் கைகளை ரொம்ப இலகுவாக உடலுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாலுமே போதுமானது தான். மெதுவாக உங்களோட இடது பக்கம் மூச்சு வாங்கலாம். மெதுவாக வலது பக்கம் மூச்சு விடலாம். மெதுவாக வலது பக்கம் மூச்சு வாங்கலாம். மெதுவாக இடது பக்கம் மூச்சு விடலாம். இப்போ நாம் பயிற்சி செய்கிற இதுதான் இந்த நாடி சுத்தி pranayama. இதை பத்து நிமிடங்கள்லேருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக நீங்கள் வந்து பயிற்சி செய்யலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு நாலு நிமிடங்கள்லேருந்து அஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் மட்டுமே வந்து பயிற்சி செய்யுங்க. மிக சிறந்த ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர்கிட்ட நீங்கள் தெளிவான வழிகாட்டுதல் எல்லாமே பெற்று அதற்கப்புறமா இந்த பயிற்சியை வந்து செய்கிறது வந்து மிக நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இன்னொன்று, இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது மூலமாக மன அழுத்தம் குறையும். உடம்புல இருக்கிற எல்லா விதமான வியாதிகளுமே வந்து நம்மளோட உடல்ல இருந்து வெளியே நீங்க ஆரம்பிக்கும். இடது பக்கம் நம்மளோட சூர் நம்மளோட உடல்ல வலது பக்கம் வந்து சூரிய நாடி சுவாசம் வந்து ஓடுது. நம்ம உடல்ல வலது பக்க சுவாசத்துல சூரிய நாடியும் இடது பக்க சுவாசத்துல சந்திர நாடியும் ஓடிக்கிட்டு இருக்கு. நடுவுல இருக்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட சுவாசத்துக்கு பேர் என்ன அப்படின்னா சுழுமுனை அப்படின்னு பேரு. நம்ம இடது பக்கம் மூச்சு வாங்கி வலது பக்கம் விட்டு, வலது பக்கம் மூச்சு வாங்கி வலது பக்கம் விட்டு ரெண்டு சுவாசங்களையுமே வந்து நாம சமப்படுத்துகிறோம். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த நாடி சுத்தி சுவாச பயிற்சியை தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக உங்கள் உடலில் ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும் மற்றும் உங்களோட உடலில் எல்லா உறுப்புகளுமே ரொம்ப சீராக இயங்க ஆரம்பிக்கும். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த nadi shuddhi pranayama உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை மறுபடியும் நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.